கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தன்னை சுற்றி இருக்கவங்களுக்கு எப்பவுமே அம்மா கிட்ட கிடைக்கக்கூடிய பாசம் மாதிரி ஒரு பாதுகாப்பான ஒரு உணர்வை தரக்கூடியவங்க தாங்க நம்ம கடகராசிக்காரங்க. முன்வச்ச காலை பின் வைக்காத குணம் கொண்ட பனிரெண்டு ராசிகள்லேயே அதிக ஈர்ப்பும் வசீகரமும் கொண்டது யாருங்க? கடகராசி தான். சந்திரன் அப்படின்னாவே அழகு அழகு அவர் அதிபதியாக கொண்ட கடக ராசிக்காரர்களுக்கு சொல்ல வேணுங்க. இவங்க சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணாலும் அழகாக இருப்பாங்க. இவங்க ஒரு கூட்டத்தில் இருக்காங்க அப்படின்னா எல்லோரினுடைய கண்ணும் இவங்க மேலே தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு இனிமையான பேச்சும் அழகான தோற்றமும் யாரோட மனசையும் புண்படுத்தாத தாய் உள்ளம் கொண்டவங்க தாங்க இந்த கடகராசிக்காரங்க. எல்லாருக்கும் பார்த்து பார்த்து நல்லது நினைக்கக்கூடியவங்க, பார்த்து பார்த்து நல்லது செய்யக்கூடியவங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு துளி அளவு கூட அந்த பாசம் அப்படிங்கிறது, அந்த நல்லது அப்படிங்கிறது திரும்ப கிடைக்கவே கிடைக்காதுங்க. இதுதான் இவங்களோட தலைவிதியும் கூட. அப்போது நாங்கள் வந்து கொடுக்கறது மட்டும்தான், எங்களுக்கு என்றைக்குமே நல்லது நடக்காதுன்னா மற்றவங்களால் உங்களுக்கு என்றைக்குமே நல்லது நடக்காதுங்க. இது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. இது மட்டும் இல்லாமல் குடும்பம் தாங்க இவங்களினுடைய ஒட்டுமொத்த உசுரும். குடும்பத்தின் மேலே அதிக பாசம் கொண்டவங்களும் இவங்க தான். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போது நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டு சொல்ல போனால் நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுமே இதை விட மோசமாக ஏதாவது வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயமாகவும் உங்களுக்கு இருக்குங்க. படாத கஷ்டம் பட்டும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்தே வந்து கடகம் ராசிக்கு பயங்கர கஷ்டந்தாங்க. அஷ்டம சனியெல்லாம் அப்படியே துவைச்சி எடுத்தாச்சு. எங்கே போனாலுமே அசிங்கம், அவமானம், எவ்வளவு முட்டி மோதினாலுமே நமக்கு ஒரு நாள் கூட ஒரு நிம்மதியான நாளாகவே இருந்தது இல்லைங்க. ஸோ இந்த நிலையில் தட்டு தடுமாறி தவிச்சு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த நேரத்தில், அதான் சொல்லுவாங்க இல்லையா, அடமழை விட்டாலும் செடி மழை விடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அஷ்டம சனி நமக்கு முடிஞ்சு போச்சுங்க அப்படின்னு நிம்மதியாக நம்ம இருக்க முடியுதா? கிடையவே கிடையாது. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. முக்கியமாக நமக்கு எதிரிய மனசு தாங்க நிற்கிது. நம்மளால் மற்றவங்களுக்கு வந்து பாவம் பார்க்காம இருக்க முடியறதே இல்லை. மற்றவங்களுக்கு பாவம் பார்த்து பார்த்து நல்ல வசதியாக அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட இவங்க அப்படியே அசால்ட்டாக போய் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே அவங்களுக்காக வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு மற்றவங்களுக்காக தன்னோட வாழ்க்கையவே அர்ப்பணிச்சுக்கிட்டே கடகராசி இப்போ வரைக்கும் கஷ்டம் மட்டும்தாங்க பட்டுட்ருக்கீங்க. அது கொஞ்சமாவது நமக்கு யோசிக்க ஆரம்பித்தா, கொஞ்சம் சுயநலமாக இருக்க ஆரம்பித்தா நீங்கள் நல்லா இருப்பீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேங்க, கடகராசி கொஞ்சமாச்சும் சுயநலமாக இருக்க பழகுங்க.
என்னம்மா சொல்கிற, அதுதாம்மா எங்களுக்கு வர மாட்டேங்குது, மற்றவங்க மாதிரி எங்கனாலையும் தனக்குன்னு எடுத்து வைக்க முடியலை. சுயநலம் அப்படிங்கிறது அது ஒரு மாதிரி பெரிய துரோகம் பண்ணுற மாதிரி இருக்குது, பெரிய தப்பு பண்ணுற மாதிரி இருக்குது. இவங்களா கனவு கூட நினச்சி பார்க்க முடியாத அளவு கொஞ்சமாவது நம்மளுக்காகவும் யோசிக்க ஆரம்பிங்க. நமக்காகவும் ஒரு சில விஷயங்களை எடுத்து வச்சுக்க இப்போ இருந்து ஆரம்பிங்க. அப்படின்னா மட்டும்தாங்க நல்லா இருப்பீங்க. குறிப்பாக பண விஷயத்தில் சேமிக்க பழகுங்க. ஒரு நகை நட்டே வாங்குறீங்கன்னா கூட அது உங்களுக்காக சேமிக்க பாருங்க. பல பேர் என் வீட்லேயும் சரி சுற்று வட்டாரத்துலேயும் சரி அவங்களுடைய தேவைக்காக உங்களை வேறு வேறு மாதிரி பயன்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க தொடர்ந்து. ஆனால் வார்த்தைகளால் வசைப்பாடி உங்களை வந்து மனசை சுக்குநூறாக உடச்சி போட்டுறாங்க. இந்த கடகம் அப்படின்னாவே எதிர்த்து நின்னா கடகத்தை வந்து யாராலையுமே எதிர்க்க முடியாதுங்க. ஆனால் பாசம் காட்டி வேஷம் போட்டு உங்களை வந்து தூள் தூளாக உடச்சிட்றாங்க. சின்ன ஒரு வார்த்தையை சொல்லிட்டா போதும், நம்மளால் தாங்கவே முடியல. மனசு வந்து எப்போவுமே கடகராசிக்கு வீக்குங்க. இவங்க நல்ல ஒரு வீர தீரமாக பேசுவாங்க. ஆனால் கடுகளவு கூட இவங்களால மற்றவங்களுக்கு எதிராக எந்த ஒரு விஷயத்தையும் வார்த்தைகளையும் கூட தவறாக பயன்படுத்தவே முட முடியாதுங்க. கொஞ்சம் வசதி பேச முடியாது. அந்த அளவுக்கு இலகுவான மனசு கொண்ட இனிமையான குணத்துக்கு சொந்தக்காரங்க கடகராசிக்காரங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் சோதனைகள் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட முடிஞ்சு போச்சுங்க. பயப்படவே வேண்டாம். நீங்கள் நல்ல மனசுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுதுங்க. ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா இந்த வருஷத்தில் உங்களுக்கு சொந்தமாக வீடு வாங்க போகிறீங்க. சிலருக்கு விஐபிகளால் ஆதாயம் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகமாகும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏதாவது இருக்குனாலும் அது உங்களுக்கு சாதகமாக மாறுங்க. போட்டிகளில் வெற்றி இருக்குது. அரசாங்க உத்தியோகத்துக்கு வாய்ப்புகள் வந்து சிறப்பாக இருக்குங்க. உறவுக்காரர்கள் மத்தியில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் கூடும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். தங்க நகைகள் வாங்குவீங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாங்களா? இதை வச்சு நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய வருஷங்க, யோகம் தரக்கூடிய வருஷம். இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. இந்த வருஷத்தில் நீங்கள் கண்ணீர் வடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. நீங்கள் அழுத காலம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி அழுவீங்க, ஆனால் அது ஆனந்த கண்ணீராக மட்டும்தாங்க இருக்கும். சந்தோஷத்தில் உங்கள் கண்ணில் தண்ணி வரும். அந்த அளவுக்கு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு துணையாக இருக்குங்க. நிறைய கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குறிப்பாக சந்திரன், குரு இவங்க எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. இப்போது இந்த வருஷம் அப்படிங்கிறதே உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் ராசியில் லாபஸ்தானத்தில் இந்த புத்தாண்டு வந்து பிறக்குதுங்க.
அப்போ லாபஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு யோகம் அப்படிங்கிறது புரியுதா? திடீர் யோகங்களை திடீர் முடிவுகளால் எதிரிகளை திக்குமுக்கு ஆட வைப்பீங்க. அவன் நினச்சிட்டு இருப்பான், இதை பண்ண போகிறான், ஓகே இவனை இந்த விஷயத்தில் போட்டு பொழந்துடலாம் அப்படின்னு, இவனை இங்கே அடிச்சிடலாம் அப்படின்னு, இங்கே போட்டு இவனை வந்து முடிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகள் எல்லாமே திட்டம் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் எதையுமே பலிக்காதுங்க. அவங்க உங்களை நினைக்கிற நேரத்தில் நீங்கள் வேற ஒன்று யோசித்து அழகாக அவங்கள வந்து கட்டி போட்டுருவீங்க. உங்களை கை தூக்கவே முடியாதுங்க. எந்த இடத்துலையுமே கடகராசி கை ஓங்கி இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் கை கட்டி நின்ன இடத்துல கூட தலை நிமிர்ந்து கை ஒசத்தி அதிகார தோரணையில் பேச போறீங்க. அதிகாரம் தூள் பறக்க போகுதுங்க. இந்த வருஷத்துல உங்களினுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. எதுவா வேணா இருக்கட்டும். குறிப்பா முகப்பொலிவு கூடுங்க. உங்களினுடைய அதிபதி சந்திரனுடைய குழுமையோடு பிரகாசிக்க போறீங்க. வானமே நம்மளுக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி, புரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்க போறீங்க. குறிப்பாக உங்களுக்கான சொந்த வீடு கனவு நனவாகுது. சொந்த வீடு வாங்குறது, வீடு கட்டி குடியேறது, அதே நேரம் அரசாங்க அனுமதி கிடைக்குங்க. சொத்து பிரச்சனைகளை சுமூகமாக பேசி தீர்க்க போறீங்க. கடன் தொல்லைகள் அடியோட விலக போகுதுங்க. மூத்த உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது. விலை உயர்ந்த ஆப் ஆபரணங்கள் அணிகலன்களை வாங்கி மகிழ போறீங்க. எதிர்பார்த்த கம்பெனியிலிருந்து புதுசாக வேலை கிடைக்கும். ஆண்களோ பெண்களோ வேலையே கிடைக்கலமா, தகுதிக்கேற்ற வேலை இல்லை, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்துல எங்களுக்கு வந்து மாடு மாதிரி உழைச்சாலும் அங்கீகாரம் இல்லை, அனுமதி இல்லை, கேட்ட சலுகை கிடைக்கிறது இல்லை, நான் செய்யக்கூடிய வேலைக்கு மற்றவங்க வந்து உரிமை கொண்டாடுறாங்க, மற்றவங்களினுடைய வேலையும் என்னோட தலையில் கட்டிடுறாங்க, எதுவும் என்னால் எதிர்த்து பேச முடியல, அவங்கள மாதிரி என்னால் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருந்த கடகம் அது எல்லாமே மாறப்போகுதுங்க. மற்றவங்க கிட்ட கை கட்டி நிற்கக்கூடிய நிலை இருக்குது. ஆனாலும் நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு நாளும் வேலை வாங்க மாட்டீங்க, உபத்திரம் கொடுக்க மாட்டீங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களோட நல்ல மனசுக்கு பொன்னும் பொருளும் வளமும் நலமும் சேரக்கூடிய வருஷமாக அமைய போகுதுங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடாது, இரவு நேர பயணங்கள் வந்து பண்ணவே கூடாதுங்க. அப்படி பண்ணி தான் ஆகணும், ரொம்ப கட்டாயத்தின் பேரில் நான் வந்து பயணம் பண்ணணும் அப்படின்னா கவனமாக பண்ணுங்க. உங்களினுடைய உடைமைகள் மீது கவனம் அதிகமாக இருக்கட்டுங்க. அதே மாதிரி காசு விஷயத்தில், நகை நட்டு விஷயத்தில், சொத்து பத்து விஷயத்தில் கடகராசி கவனமாக இருக்கணுங்க. யாரையுமே நம்பக்கூடாது. அதாவது உங்கள் வேலையில் மற்றவங்களினுடைய தலையீடு இருக்கக்கூடாதுங்க. மற்றவங்களினுடைய விஷயத்தில் நீங்களும் தலையிடக்கூடாது. இப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்க போகுதுங்க.
கடகராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எதிரியே வீட்டுக்கு வந்தாலும் சரிங்க, அவங்கக்கிட்ட கனிவாக பேசி பழகக்கூடியவங்க தாங்க நம்மளோட கடகராசிக்காரங்க. என்னங்க, கடகராசியை பொறுத்த வரைக்கும் தன்னோட கஷ்டங்களை எப்பவுமே வெளியே சொல்ல தயங்குவாங்க. பரவாயில்ல, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட, இருந்தாலும் நீ நல்லா இருந்துட்டு போ, இப்படி சொல்லி பழக்கப்பட்டவங்க தாங்க நம்ம கடகராசிக்காரங்க. அடடா, இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னா இவங்களை கடவுள் நல்லா வச்சிருப்பார் அப்படின்னு சொன்னால் அதுதாங்க இல்லை. கஷ்டம் மேலே கஷ்டம், நஷ்டம் மேலே நஷ்டம். யாரும் எங்களை புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஆனால் எங்களை மற்றவங்களால் புரிஞ்சிக்காமல் இருக்க முடியாது. ஒருவேளை அவங்க தப்பு பண்ணியிருந்தா கூட அவங்களுடைய பட்சத்தில் இருந்து அதுனா அதில் நியாயத்தை கண்டுபிடிக்க முடியுமான்னு தான் யோசிப்போம். இதுதான் கடகம். இப்படிப்பட்ட கடகத்திற்கு ஒரு யோகம் வந்து உங்களுடைய கஷ்டங்களை மாற்ற வந்திருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களாங்க? நம்பிதாங்க ஆகணும். ஏன்னா லக்ஷ்மி நாராயண யோகம், கிரகங்களினுடைய அமைப்பு, கிரகங்களினோட இணைவின் காரணமாக சில நேரங்களில் ஒரு வலிமையான யோகம் அப்படிங்கிறது உருவாகுங்க. அந்த வலிமையான யோகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த யோகங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய பெருமளவு பலன்களை தரக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகத்தோட பலன்தாங்க கடகத்திற்கு அந்த கஷ்டங்களை மறைய செய்ய போகுது. அதாவது உங்கள் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பும் லக்ஷ்மி நாராயண யோகம் இப்போ உங்களுக்கு ரொம்ப வலுவாக செயல்பட போகுதுங்க. இந்த யோகம் உருவாகிறதுனால உங்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் தன்னால் நடக்குங்க. குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், பணவரவு அதிகமாகுங்க. வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. கடகத்தோட ஒட்டுமொத்த கஷ்டமும் ஒட்டுமொத்த கஷ்டமுமே உங்களுக்கு வந்து கரைய போகுது அப்படின்னே சொல்லலாங்க. வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. கடகத்தில் எல்லா விஷயமும் அதிர்ஷ்டம் அதிகரிக்க போகுதுங்க. தொழிலாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், வெளிநாடு செல்லக்கூடிய யோகமாக இருக்கட்டுங்க, எல்லா விஷயங்கள்லையுமே நீங்கள் என்னென்ன மாற்றங்கள் வரணும்னு எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே இப்போ உங்களுக்கு பூர்த்தியாக போகுதுங்க. குறிப்பாக கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயுள்ய நட்சத்திரம் உங்களுடைய கிரக நிலைகளை வச்சு தாங்க இந்த பலன்கள் வந்துட்டு இன்னும் அதிகமாக வேலை செய்ய போகுது. ராசியில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்காருங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு.
சுகஸ்தானத்தில் புதன் பகவான், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களினுடைய கூட்டணியும், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவானும், இந்த கிரக நிலைகளால் கடகத்தினுடைய வாக்கு பலன் உங்களுக்கு வாக்கு திறமையும் எழுத்துல கோபமடையாத குணம் கொண்ட கடகராசிக்காரங்க. உங்களுக்கு அதாவது இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் காரிய அனுகூலத்தை உண்டாக்குங்க. எடுத்த காரியத்தை திறமையாக செஞ்சு முடிக்கக்கூடிய உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். சுயநம்பிக்கை அதிகமாகுது, புத்தி தெளிவு உண்டாகுது, எந்த ஒரு பிரச்சனையுமே எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உண்டாகுதுங்க. மனசுல கவலையை கொடுத்துக்கிட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாம போக போகுது. சாதகமான பலன்கள் கிடைக்க பெற போகுதுங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு முன்னேற்ற பாதையில போக போறீங்க. சிறப்பாக செயல்பட போறீங்க. நம்பிக்கை ஏற்படுதுங்க. எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கப்பெறும். தே வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நபர்களினுடைய உதவியும் கிடைக்குங்க. குடும்பத்தில் இருந்து வந்த தேவையற்ற பிரச்சனைகள் இப்போ சரியாகுதுங்க. உங்களினுடைய சாதுரியமான பேச்சின் காரணமாக எதையுமே சமாளிக்கிறது இப்போ சாத்தியம்தான். பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருக்கணுங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது வரும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அட என்ன வந்தால் என்னடா போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு மன வலிமை உண்டாகும். ஆனால் எது செஞ்சாலும் சரிங்க, எங்கே போனாலும் சரிங்க, யாரை பார்த்தாலும் சரி கவனமாக இருக்கணும். யாரையுமே நம்பக்கூடாதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களினுடைய ஆதரவு உங்களினுடைய செயல்பாடுகளை மெளிரச் செய்யுங்க. கட்சி தலைமைகள் கிட்ட நல்ல பெயரை காப்பாற்றி கொள்ள முடியும். சஞ்சரவுகளில் சம்மந்தப்பட்டு மாட்டிக்கிட்டு இருந்தால் கூட இப்போ கவலையே வேண்டாங்க. அதிலிருந்து ஈஸியாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வருமானத்தை நல்லா பார்ப்பீங்க. வியாபாரத்தில் போதுமான வருமானம் கிடைக்குங்க. பொருளாதார நிலையில் மேம்பாடு இருக்குது. கடன் பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு கொண்டு வருவீங்க. புதிய சொத்து, வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. குடும்பத்தார்களினுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு வைக்கிறீங்க. உங்களினுடைய எதிர்காலம் கருதி சேமிக்க தொடங்குவீங்க. மருத்துவ காப்பீட்டெல்லாம் போட்டு வைப்பீங்க. தூரத்து சொந்தங்களினுடைய வீடுகளில் சுப நிகழ்ச்சியில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை பெற போகிறீங்க. உறவுக்காரர்கள் கிட்ட மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அரசாங்கம் சம்பந்தமாக நிர்வாகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த திருப்பங்களை சந்திக்க போகிறீங்க. இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
இந்த கடகராசிக்காரங்க காதல் வாழ்க்கையிலையும் சரி, திருமண வாழ்க்கையிலையும் சரி எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வருவீங்க. காதல் உறவுகளில் உங்களுடைய குணத்திற்கு தகுந்தது போல பொருத்தமான நபரை சந்தித்து காதல் வாழ்க்கையில் இணைய போகிறீங்க. காதல் உறவுகளில் இருக்கவங்க உங்கள் பெற்றோர்களோட அனுமதியோட சீக்கிரமாக திருமண வாழ்க்கையில் இணைய போகிறீங்க. ஆல்ரெடி திருமணம் முடித்து ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கவலைப்பட்ட தம்பதிகளுக்கு இப்போது அது சம்மந்தமான நல்ல செய்திகளை பெறுவீங்க. நான் போகாத கோயில் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. காதல் உறவுகளில் பிரிஞ்சவங்க அந்த முன்னாள் காதல் உறவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மீண்டும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒட்டு மொத்தமாக லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கையில் மட்டும் இல்லைங்க, தொழில் வாழ்க்கையிலையும் சரி புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்புகளை கொடுக்குது. புதிய கூட்டல்கள் கிடைப்பாங்க, கூட்டாளிகள் கிடைப்பாங்க. தொழிலை வந்து முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளை பெற போகிறீங்க. வாழ்க்கையே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறுங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. மகிழ்ச்சிக்கு பஞ்சமில்லாத வாழ்க்கை கிடைக்குதுங்க. இதோட பயணங்கள் நிறைய பேர் போயிட்டு வருவீங்க. குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குங்க. மன அமைதி தரக்கூடிய நிறைய பயணங்கள் போயிட்டு வருவீங்க. உங்கள் வாழ்க்கையே சிறப்பாக மாறுதுங்க. எல்லாத்துக்கும் மேலே கடகராசி செய்யவே கூடாத ஒரு விஷயம் இருக்குங்க. வீண் செலவு பண்ணவே கூடாது. அதே மாதிரி வீண் விரயங்களில் தலையிடுறதையும் மற்றவங்களுக்காக வாதாடுறதையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. மற்றபடி வருமானம் கூடும், மன திருப்தி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுறதுலேருந்து தடைகள் தாமதங்கள் எல்லாமே நீங்குது. உங்களுடைய உறவுக்காரர்கள் நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கவங்களை அனுசரித்து போங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கோங்க. பிள்ளைகளுக்காக கொஞ்சம் அலைய வேண்டி இருக்குங்க. ஆனாலுமே அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி மேற்கொள்கிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத செலவு ஏற்படும். எல்லா விதங்கள்லையுமே கவனம் அவசியங்க. கலைத்தொழிலுக்கு உங்களுடைய முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். பணவரத்து அதிகமாகும். தொழில் தொடர்பாக செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்குங்க. வீண் கவலைகள் மறைது புத்தி சாதுரியத்தை எல்லாத்தையுமே சமாளித்து வெற்றி காண்பீங்க. அரசியல் தோழிகளுக்கும் தொழில்களுக்கு எடுத்துக்கிட்ட நீங்கள் சொல்கிறது எல்லாமே கேட்குங்க. கோர்ட்டு கேஸு வில்லங்கம் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும். வெளிநாடு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள், படிப்புக்காக வேலைக்கு வெளியில் செல்லக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து அது சரியாகுங்க. திருமண தடை இருந்தவங்களுக்கு அந்த திருமண தடை வந்து இப்போது விலக போகுதுங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
இதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையோடையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது.